tubetamil வணக்கம். இனிமேல் ஐக்கிய நாடுகள் சபையில் அங்கத்துவமாக இருந்து அதற்கான பணத்தை கட்டிக்கொண்டு இருப்பதில் இஸ்ரேலுக்கு என்னதான் நன்மை இருக்கின்றது? மதியாதார் தலைவாசல் மிதித்து என்ன பயன்? இஸ்ரேலினுடைய ஐக்கிய நாடுகள் ஸ்தாபனத்திற்கான உயர் ஸ்தானிகர் கில்லாட் ஏர்டன் அல் ஜசீராவிற்கு வழங்கிய பேட்டியில் ஐக்கிய நாடுகள் சபையில் இருந்து விலகி விடலாமா என்று இஸ்ரேல் யோசிப்பதாகவும் அதற்கான முடிவை எடுக்கின்ற தருணம் வந்திருப்பதாகவும் தெரிவித்திருக்கின்றார். ஐக்கிய நாடுகள் சபை இஸ்ரேலுக்கு எதிராக பலத்த தீர்மானங்களை இயற்றி இருக்கின்றது. நேற்று முன்தினம் வெளியாகிய ஐக்கிய நாடுகள் சபை மனித உரிமை கவுன்சிலினுடைய 200 பக்கங்கள் கொண்ட அறிக்கையானது இஸ்ரேல் மனித படுகொலைகளை செய்திருக்கின்றது என்பதற்கான ஆதாரங்களை முன்வைத்திருக்கின்றது. இதனால் இஸ்ரேல் மறுபடியும் போர்க்குற்றவாளியாக நிற்கின்றது. ICJ என்கின்ற நீதிமன்றில் இப்பொழுது மனித படுகொலைக்கான விசாரணைகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. ICC என்கின்ற போர்க்குற்ற நீதிமன்று இஸ்ரேலிய பிரதமர் பாதுகாப்பு அமைச்சரை கைது செய்ய உத்தரவிட்டிருக்கின்றது. இந்த நிலையில் மனித உரிமை கவுன்சிலினுடைய அறிக்கை இஸ்ரேலை போர்க்குற்றவாளியாக காட்டியிருக்கின்றது. இதற்கு பின்னர் ஐக்கிய நாடுகள் சபையுடன் பேசுவதற்கு என்ன இருக்கின்றது? ஐக்கிய நாடுகள் சபையினுடைய பாதுகாப்பு சபையில் எடுக்கப்பட்ட தீர்மானத்தில் இஸ்ரேல் ஹமாஸ் இருவரும் போரை நிறுத்திவிட வேண்டும் என்று கூறப்பட்டிருக்கின்றது. எல்லா விடயங்களும் இஸ்ரேலுக்கு எதிராக இருக்கின்ற சூழ்நிலையில் இனி எதற்காக ஐக்கிய நாடுகள் சபையில் இருக்க வேண்டும் என்பது அவருடைய கேள்வியாக இருக்கின்றது. இதுவரை காலமும் இஸ்ரேல் செய்கின்ற எல்லா தவறுகளையும் ஐக்கிய நாடுகள் சபை எந்த முடிவும் எடுக்க முடியாதவாறு அமெரிக்கா தன்னுடைய வீட்டோ அதிகாரத்தை பாவித்து வந்த காரணத்தினால் இப்பொழுது அமெரிக்காவும் அதிலிருந்து பின்வாங்கி இருக்கும் நிலையில் இஸ்ரேலுக்கு ஏற்பட்டிருக்கும் விரக்தி காரணமாக இவ்வாறு கூறியிருக்கின்றது. ஐநாவினுடைய அறிக்கையானது பொதுமக்கள் படுகொலை, சித்திரவதை, காணாமலாக்கியது ஆகிய விடயங்களில் இஸ்ரேல் முன்னின்று தொழிற்பட்டதற்கான ஆதாரங்களை முன்வைத்திருக்கின்றது. அதை மறுப்பதற்கு இஸ்ரேல் முடியாத நிலையில் இருக்கின்றது. இஸ்ரேலை பொறுத்தவரையில் இப்படி ஒரு சம்பவம் நடைபெறும் என்பதை அது கணக்கில் எடுக்கவில்லை என்பது இப்பொழுதுதான் தெரிகின்றது. கடந்த 24 மணி நேரங்களில் வெளியான செய்திகளில் காசா மருத்துவ பிரிவினுடைய அறிக்கையின்படி பாலஸ்தீன மரண எண்ணிக்கை 37,232 உயர்வடைந்திருக்கின்றது. காயமடைந்தோர் தொகை 85,037 உயர்வடைந்திருக்கின்றது. இந்த இடத்தில் பாலஸ்தீன மக்களுக்கு ஆதரவாக நின்று பாலஸ்தீனர்களுக்கு 2 ஸ்டேட் தீர்வு வேண்டும் என்று, இஸ்ரேலுக்கு ஆயுதம் எடுத்து வரும் கப்பல்கள் தங்களுடைய நாட்டிற்குள் நெருங்கக்கூடாது என்று அழுத்தம் திருத்தமான கருத்தை முன்வைத்த ஸ்பானியா நாட்டினுடைய பிரதமர் பெட்ரோ சஞ்சஸ் தன்னுடைய இதயத்தை கவர்ந்து விட்டார் என்று அவருக்கு ரோஜாப்பூ மாலைகளை அணிவித்தது போல ரோஜாப்பூ பாராட்டுக்களை தெரிவித்திருக்கின்றார் துருக்கியினுடைய அதிபர் தையிப் எர்டோகன். பாதிக்கப்பட்ட பாலஸ்தீன மக்களின் பக்கமாக நின்று பாலஸ்தீன சகோதரர்களை இதயத்தால் நேசிக்கும் ஒருவர் ஸ்பானிய பிரதமர் என்றும் அவர் புகழாரம் சூட்டியிருக்கின்றார். இதேவேளை பாதுகாப்பு வலயம் என்ற ஒரு வலயத்தை உருவாக்கி அல் மெவாசி என்கின்ற மோசமான இடத்திற்கு சென்று குடியேறுங்கள் என்று கூறியதன் பின்னதாக பாலஸ்தீனர்கள் இப்பொழுது அங்கு இடம்பெயர்ந்திருக்கின்றார்கள். அந்த இடத்தை நோக்கி கடல், தரை, ஆகாயம் 3 இடங்களில் இருந்தும் இஸ்ரேல் தாக்குதலை நடத்தியிருப்பதாக பாலஸ்தீனத்தினுடைய செய்தி பிரிவு பஃபா தெரிவித்திருக்கின்றது. இதை இஸ்ரேல் மறுத்திருக்கின்றது. யுத்த நிறுத்தம் பற்றி பேசிக் கொண்டிருக்கின்ற வேளையிலே ஹமாஸ் அமைப்பு பணைய கைதிகளை விடுதலை செய்கின்ற பொழுது, இஸ்ரேலிய சிறை கொட்டடிகளில் இருக்கும் பாலஸ்தீனர்களை விடுதலை செய்கின்ற பொழுது அதில் 100 பேர்களுடைய பெயர் பட்டியலை தாங்கள் தருவோம் என்றும் கண்டிப்பாக அந்த 100 பேரையும் விட வேண்டும் என்று கேட்டிருக்கின்றது. இஸ்ரேல் கூறுகின்றது, யார் அந்த 100 பேர் என்று, அவர்களுடைய பெயரை தர முடியாது, நீங்கள் அதற்கு சம்மதம், அவர்கள் விடுதலை செய்யப்படுவார்கள் என்றால் உறுதியாக அதை தருகின்றோம் என்று கூறியிருக்கின்றது. இப்பொழுதே வழங்கினால் அந்த பெயர் பட்டியலை பார்த்தால் அவர்கள் சாதாரண குற்றவாளிகள் போல சிறை கொட்டடிகளில் இருக்கலாம், ஆனால் அவர்கள் முக்கியமான ஹமாஸ் உறுப்பினர்கள் என்பதை இஸ்ரேல் அடையாளம் கண்டுபிடித்துவிடும் என்பது குறிப்பிடத்தக்கது. இரண்டாவது உலக மகா யுத்தத்தின் பின்னதாக கடந்த 3 ஆண்டு காலமாக உலகத்தின் போர்கள் உச்சமடைந்து 6 லட்சம் உயிர்களை காவு கொண்டு விட்டதாகவும் 1946ஆம் ஆண்டிற்கு பின்னர் நடந்து முடிந்திருக்கின்ற இந்த 3 ஆண்டுகளும் மிக மோசமான மனித அழிவு காலம் என்று கூறப்படுகின்றது. இதில் காசா, உக்ரைன் என்பன முக்கிய இடம் பிடித்தாலும் இதற்கு இணையான தொகையை மற்ற நாடுகளில் நடைபெற்றுக் கொண்டிருக்கும் போர்களும் நடத்தி முடித்திருக்கின்றன. ஆனால் உலகத்திற்கு தெரியாமலே. சமாதானத்திற்கான ஆய்வு மையம் PRIO வெளியிட்டிருக்கும் 2023ஆம் ஆண்டிற்கான அறிக்கை இப்படி கூறுகின்றது. இப்பொழுது உலகத்தில் 53 போர் நடைபெறுகின்றது. நாடுகளுக்கு இடையான போர், உள்நாட்டு போர், ஆயுததாரிகளினுடைய போர், பயங்கரவாத அமைப்புகளினுடைய போர், போதை வஸ்து கும்பல்களினுடைய போர் என்று இது பலதரப்பட்ட வடிவங்களில் இருக்கின்றது. 34 நாடுகளில் இந்த போர்கள் இப்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருப்பதாக அது தெரிவிக்கின்றது. ஆப்பிரிக்காவில் மட்டும் 28 ஆயுத போர்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன நாடுகள் ஆயுத குழுக்களுக்கு இடையே. எத்தியோப்பியாவில் ட்ரிக்ட்ரே பகுதியில் நடைபெற்ற போரில் 2,86,000 பேர் மரணமடைந்திருக்கின்றார்கள். சென்ற ஆண்டு உக்ரைனில் 1,60,000 பேர் மரணம். 2023 டிசம்பர் வரை 23,000 பேர் காசாவில் மரணமடைந்தார்கள். இப்பொழுது 37,000 ஆகிவிட்டது. 59 போர்க்களங்களிலும் சென்ற ஆண்டு மட்டும் 1,22,000 பேர் மரணமடைந்திருக்கின்றார்கள். 2021 மோசமான போர் எத்தியோப்பியாவில் நடைபெற்றது. பனிப்போர் முடிவடைந்ததன் பின்னதாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மோசமான இந்த போர் அணுகுண்டு போர் விளிம்பிற்குள் சென்றிருக்கின்றது. உக்ரைன் ரஷ்ய போர் மட்டும் வளிமண்டலத்தை மாசுபடுத்துவதில் மோசமான இடம் பிடித்திருக்கின்றது. 175 மில்லியன் தொன் அளவிலான கரியமில வாயுவை வான்வெளியில் கலக்க விட்டிருக்கின்றது. உக்ரைன் பருவநிலை ஆய்வு பிரிவு பிரத்யேக நிறுவனங்களுடைய ஆய்வறிக்கை வெளியாகி இருக்கின்றது. இராணுவ கவச வாகனங்கள் கழித்த புகை, வயல்வெளி காடுகளை எரித்த புகை, ஆயுத களஞ்சியங்களை எரித்த புகை, அதேவேளை உள்ளக கட்டமைப்புகளை எரித்து ஆயில் குதங்கள், பெட்ரோல் குதங்களை தீமூட்டி கொளுத்தியமை, கட்டிடங்களை இடித்து விழுத்தியமை, மக்கள் புலம்பெயர்ந்து சென்றமை, இரும்பு கவச வாகனங்கள் எரிந்து கிடப்பது, எரிவாயு குதங்கள் எரிமலை போல வெடித்து எரிவது போன்றவற்றின் காரணமாக வளிமண்டலம் பாதிக்கப்பட்டிருக்கின்றது. 175 மில்லியன் தொன்கள் கரியமில வாயு என்றால் அதனுடைய கருத்து 90 மில்லியன் கார்கள் ஒரு வருடம் முழுவதும் கழிக்கின்ற கழிவு புகையின் அளவாகும். இல்லை, ஹொலண்ட் என்கின்ற நாடு ஒரு வருடத்தில் புவியை வெப்பமாக்கி கழிக்கின்ற கரியமில வாயுவினுடைய மொத்த அளவிற்கு சமமானதாக இது இருக்கின்றது. பீரங்கிகளை அடித்து ராணுவம் நடத்தும் முன்னரங்க மோதலில் 51.2 மில்லியன் தொன் கரியமில வாயு கழிவாகி இருக்கின்றது. ரஷ்ய படைகள் 35.2 மில்லியன் தொன், உக்ரைன் 8.4 மில்லியன் தொன்னையும் கழிவாக்கி இருக்கின்றது. ராணுவ நடவடிக்கைகளினால் 5.5% உலகளாவிய ரீதியில் கரியமில வாயு பாவனை உயர்வடைந்திருக்கின்றது 2022ஆம் ஆண்டில் மட்டும். ரஷ்யா உக்ரைன் இரு நாடுகளும் போர் விமானங்களை பறக்கவிட்டு வான்வெளியை அசுத்தமடைய செய்வதில் 24 மில்லியன் லிட்டர் பெட்ரோல் எரிந்து தள்ளப்பட்டிருக்கின்றது. இவ்வாறு உலகத்தை வெப்பமாக்கி மக்களின் உயிர்களை குடித்து பொருளாதார அழிவுகளை ஏற்படுத்தி இந்த போர்களினால் கண்ட மிச்சம் என்னவென்றால் அழிவொன்றை தவிர ஆக்கம் எதையும் காணவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. இது டியூப் தமிழுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணம் கோண்டாவிலில் இருக்கும் டியூப் தமிழ் காரியாலயத்திற்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளை.